டபுள் தானே? ஆயிரத்தி அறுபது ரூபா. ரித்திகா முடிஞ்சதுல அண்ணா ஏழு நூறு ரூபா. ஒரு நூறு ரூபா. அறுநூறு அறுநூறு ஒன்பது நூறுன்னு. என்ன பேருங்கய்யா? எழுபது ஏழுநூறு. ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். நல்ல உயிரோடு இருக்குண்ணே. ஆயிரத்தி நூத்தி பத்து. தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. ரித்திகா முடிஞ்சதுல அண்ணே கேளுங்கண்ணே கேளுங்க. நல்ல சிங்கி கேளுங்கண்ணே, நல்ல சிங்கி கேளுங்கண்ணே, நல்ல சிங்கி. டபுள் கிடையாதுல டிஆர்?
இல்லைப்பா இல்லைப்பா இல்லை இல்லை.
டிஆர் டபுள் கிடையாதுல்ல அண்ணே கேளுங்கண்ணே. நாலு பீஸை கேளுங்கண்ணே. நாலு பீஸு நாலு பீஸு நாலு பீஸு நாலு பீஸு நாலு பீஸு நாலு பீஸு. எவ்வளோ? அறநூறு அறநூறு ஒம்பது நூறுண்ணே. தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. ஆயிரம் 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 ஆயிரம். ஆயிரத்தி ஒரு நூறு ரூபா. ஆயிரத்தி ஒரு நூறு ரூபா. நாலு பீஸு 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 ஆயிரத்தி ஒரு நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா.
இந்த நாலுமா?
நாலு ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. நூறு இப்ப பிடிச்சு பார்த்துட்டாங்க, நல்லா இருக்கு. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. ஆயிரத்தி நூறு ரூபா. நூத்தி பத்து. ஆயிரத்தி நூத்தி பத்து. ஆயிரத்தி நூத்தி பத்து. ஆயிரத்தி நல்ல உயிரோடு இருக்கணே. ஆயிரத்தி நூத்தி பத்து. ஆயிரத்தி நூத்தி பத்து.
ஆயிரத்தி நூற்றி பத்தா?
ம் நூத்தி இருபது முப்பது நூத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு. இரநூறு. அண்ணா அட்டை தாங்கண்ணே. என்ன பேருங்கய்யா? அண்ணே கேளுங்கண்ணே.
உங்க அனுமகுமார்
எங்க கிடக்குண்ணே? கிடக்கட்டும், நம்ம எழுதிக்கிடுதேன். நான் எழுதிக்கிடுதேன்.
சரியான கலக்கை
அண்ணே கேளுங்கண்ணே, மூணையும் கேளுங்கண்ணே. மூணு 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 சிங்கி. என்ன பேருங்கய்யா?
பேச்சியப்பா. நேற்று எடுத்து ஐநூறுரூவா ரெண்டு கிளியரானு வரல. நானூற்றம்பது நானூற்றம்பது
யார் இல்லையா? அப்ப எனக்கு கொடுத்தா நட்டமா இருக்குமோ?
அதிலே அறநூறுவா இல்லை.
அண்ணே ஒன்று ரெண்டு மூணு மூணு மூணையும் கேளுங்கண்ணே.
எழுநூறு.
எழுநூறு எழுநூறு. அண்ணே ஒன்பது நூறுண்ணே. தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அண்ணே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அது வேற, இது மூணு தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. அது வினிதாவா?
ஆமாம் ஆமாம்.
அவர் ஒட்டி இருக்கு, அதுவே பார்த்தேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தொள்ளாயிரத்தி அண்ணே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி அறுபது ரூபா. ஆயிரத்தி அறுபது ரூபா. ஆயிரத்தி அறுபது ரூபா. ஆனா ஆயிரத்தி எழுபது ரூபா.
தொண்ணூறு ரூபாய். ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாய். ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாய். அண்ணா அட்டையை தாங்கண்ணே. அப்படி போட்ட ஒன்றும் சொல்லாது. ஆயிரத்தி ஒரு நூறு ரூபாய் ஆர் எஸ் அப்பு அண்ணன். பார்த்துக்கிட்டியா பார்த்துக்கிட்டியா கிரேடெல்லாம் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். போடுங்கண்ணே போடுங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே. கால்லாம் இருக்குது, ரெண்டு கால் தான் போயிருக்கு. கேட்கும் போது கால் விட்டுச்சுன்னா உங்கள் பொறுப்பு தானே. கேட்கும் போது கால் விட்டுச்சுன்னா உங்கள் பொறுப்பு தான். அடி விழுந்துருக்கும், அது பார்க்க வேணாம்.
டபுள். நீங்க அப்படின்னா அந்த இந்த அதெல்லாம் போட்டீங்களா?
டபுள் தானே, வளர்ந்து வர பீஸ் கிடையாதா?
பாரெல்லாம் போட்டீங்களா?
Original double, original double, double தான் தெரியுதுல்ல, டபுள் தான். அண்ணே கேளுங்கண்ணே, அண்ணே கேளுங்கண்ணே, அண்ணே கேளுங்கண்ணே.
ஒன்று டபுள்.
இது மட்டும் டபுள் மீதியெல்லாம் நல்லா இருக்குண்ணே. மூணு ஒன்று நாலு, நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு கேளுங்கண்ணே. எவ்வளோண்ணே வரணும்?
ஐநூறுரூவா.
அஞ்சு நூறு ரூபா. அண்ணே ஏழு நூறு ரூபா. அண்ணே ஏழு நூறு ரூபா, ஏழு நூறு ரூபா, ஏழு தொண்ணூறு ரூபா, ஏழு தொண்ணூறு ரூபா, எழுநூத்தி தொண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா. மூணு நேரம் அண்ணனுக்கு எடுத்துக்கோங்கண்ணே. என்ன பேருங்கய்யா? எண்ணூறு டிஆர். ஐயா வாரையா, சும்மாவையா நிக்கியா, வாரங்கய்யா. இருந்தாங்க இருந்தாங்கண்ணே. அண்ணே நண்டு நல்லா நண்டு கேளுங்கண்ணே. இது யாரியா? ஆ சரியா சரி சரி. நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, ஒரு நண்டு நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு, இருபது, முப்பது, நூற்றி முப்பது, நாற்பது, நூற்றி ஐம்பது, ஒரு நண்டு ஒரு வாழைக்கால் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. அண்ணே நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா. அண்ணே நூற்றி எழுபது ரூபாய் எடுத்துக்கோங்கண்ணே. நூற்றி எழுபது ரூபா. சூப்பர் நண்டுண்ணே, நல்லா இருக்கும், சூப்பர் தான்.
நேற்று எடுத்துட்டாங்க.
அண்ணே சும்மா ஒரு அஞ்சாறு பீஸ் கட் பீஸ் போட்டு போட்டு வைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆ ரவுண்ட் அடிங்க அண்ணே. ஒரு தாளையை கேளுங்கண்ணே, ஒரு தாளை, ஒரு தாளை பீஸை கேளுங்கண்ணே. முந்நூறு, முந்நூறு, அஞ்சு நூறு, அஞ்சு தொண்ணூறு, ஆறு நாற்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு தொண்ணூறுண்ணே. எழுநூறு ரூபா, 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 ஏழு நூறு, ஏழு நூறு, ஏ ஏ ஏழு நூறு, ஏழு பத்து, ஏழு இருபது, ஏழு முப்பது, ஏழு நாற்பது, ஏழு நாற்பது, ஏழு ஐம்பது, ஏழு அறுபது, ஏழு எழுபது, ஏழு எண்பது, ஏழு தொண்ணூறு, எண்ணூறு ரூபாய்.
என்ன ஒரு இருபது ரூபா தாங்க.
அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே, எண்ணூறு ரூபாய். அண்ணா அரை சப்ளை
அது க்ளீன்.
ஏழு முப்பத்தஞ்சுக்கு முடிச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி அண்ணே. ஐம்பது ரூபா தானே, வேற இருந்தா தாங்க.
எண்ணூறு.
தொண்ணூறு, எண்ணூறு. வெங்கடேசா எண்ணூறு கேஷ்.
நானூறுரூவா.
கொஞ்ச நேரம் நல்லா விளாண்டுட்டு ஆயி எண்ணூறு ஆயிரம். அண்ணே கேளுங்கண்ணே, கீழே போடுங்கண்ணே.
மண்ணு கொண்டு போவாங்க, கடற்கரை மண்ணை கொண்டு போவாங்க, உயிரோடவே இருக்கும் நாளை வர.
நல்லா இருக்கலாண்ணே. அண்ணே எவ்வளோண்ணே? நானூறு நானூறு நானூறு. அண்ணே எண்ணூறுவாண்ணே.
அவர் கேட்க மாட்டார், போயிட்டார்.
அவருக்கு வேண்டாம். எண்ணூறு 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 எண்ணூறு.
பெரிய நாள்னா அவரு கேட்க போய் தான் போயிருக்கு. அவருக்கு நக்கு அதுதான் கேட்டிருக்கு.
ரொம்ப நன்றி அண்ணா. அரை சமயத்தாங்கண்ணே. ஐநூறு இருக்கு எண்ணியாச்சு. அவர் கரிமீன் கேட்டனால போச்சு கூட, வேற ஒண்ணும் கிடையாது. எண்ணூறு எண்ணூறு அண்ணே எண்ணூத்தி நாற்பது ரூபாண்ணே. ஐம்பது ரூபாண்ணே. ஏ அதோட ஐம்பது ரூபா கூட தான் போயிருக்குண்ணே. எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது.